வணக்கம். வேந்தரின் ஒரு நாள் ஒரு பொழுது இரவு செய்திகளை வழங்குவதற்காக நான் ஹரிநிசாந்தி. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். குடியரசு நாளை ஒட்டி தேசிய கொடியை ஏற்றி வைத்தார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. நாட்டின் எழுபத்தி ஏழாவது குடியரசு நாளை ஒட்டி இருபத்தி ஓரு குண்டுகள் முழங்க தேசிய கொடியை ஏற்றி வைத்தார் குடியரசுத் தலைவர். நாட்டின் எழுபத்தி ஏழாவது குடியரசு நாள் கொண்டாட்டம். போர் வீரர்களின் நினைவிடத்தில் பிரதமர் நரேந்திர மோடி மரியாதை. நாட்டுக்காக தங்களது இன்னுயிரை ஈந்த வீரர்களை நினைவு கூறும் வகையில் பிரதமர் மோடி மலர் வளையம் வைத்து மரியாதை. குடியரசு நாளில் நமது அரசியல் அமைப்பை மதித்து பொறுப்புணர்வு மற்றும் உறுதியுடன் நாட்டின் கௌரவத்தை நிலைநிறுத்துவோம். ஐஜேகே நிறுவனர் டாக்டர் பாரிவேந்தர் குடியரசு நாள் வாழ்த்து. அரசியல் அமைப்பு உருவாவதற்கு உன்னத பங்களிப்பு செய்த விடுதலை போராட்ட வீரர்களை நன்றியுடன் நினைவு கூறுவோம். ஐஜேகே தலைவர் டாக்டர் ரவி பச்சமுத்து குடியரசு நாள் வாழ்த்து. ஆளுநர் அளிக்கும் தேநீர் விருந்தை புறக்கணிப்பதாக தமிழ்நாடு அரசு அறிவிப்பு. ஆளுநர் அளிக்கும் விருந்தில் அமைச்சர்கள் யாரும் பங்கேற்க மாட்டார்கள். தமிழ்நாடு அரசுக்கு எதிராக ஆளுநர் செயல்படுவதை கண்டித்து திடீர் முடிவு. சுயமரியாதையே முக்கியம் என உணர்ந்து வைத்திலிங்கம் திமுகவில் இணைந்துள்ளார். மக்களின் பேராதரவோடு வெற்றி பெற்று திராவிட மாடல் ஆட்சியை மீண்டும் அமைப்போம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திட்டவட்டம். கல்வியில் சிறந்த தமிழ்நாட்டை சீரழிந்த தமிழ்நாடாக மாற்றி வரும் திமுக அரசு. எதிர்வரும் சட்டப்பேரவை தேர்தலில் தக்க பாடம் புகட்டப்படும். பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கடிந்துரை. எழுபத்தி ஏழாவது குடியரசு நாளை ஒட்டி டெல்லி செங்கோட்டையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். இந்தியாவின் எழுபத்தி ஏழாவது குடியரசு நாள் இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் டெல்லி செங்கோட்டை கடமை பாதையில் இருபத்தி ஓரு குண்டுகள் முழங்க குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். குடியரசுத் தலைவர் கொடியேற்றியதும் ஹெலிகாப்டர்கள் மூலம் மலர்கள் தூவப்பட்டன.
இதைத் தொடர்ந்து பன்னாட்டு விண்வெளி நிலையம் சென்ற முதல் இந்திய வீரரான சுபான்ஷு சுக்லாவுக்கு அசோக சக்ரா விருது வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் உர்சலா வான்டர் லயன், ஐரோப்பிய கவுன்சில் தலைவர் ஆண்டோனியா கோஸ்டா ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து இந்தியாவின் படை வலிமை மற்றும் பன்முக கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் வகையில் அணிவகுப்பு மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
वाहन में
The combined military bands of the Parachute Regiment, Brigade of the Guards and the Rajputana Rifles comprises of seventy-five musicians.
Bharat की प्राचीनतम रेजिमेंट में से एक।
குடியரசு நாள் விழாவை முன்னிட்டு போர் வீரர்களின் நினைவிடத்தில் பிரதமர் மோடி மரியாதை செலுத்தினார். குடியரசு நாளினை ஒட்டி போர்களில் நாட்டுக்காக தங்களது இன்னுயிரை ஈந்த வீரர்களை நினைவு கூறும் வகையில் டெல்லி இந்தியா கேட் பகுதியில் உள்ள போர் வீரர்கள் நினைவிடத்துக்கு பிரதமர் நரேந்திர மோடி சென்றார். அங்கு பிரதமர் மோடியை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் மற்றும் முப்படைகளின் தளபதிகள் வரவேற்றனர். பின்னர் போர் வீரர்களின் நினைவிடத்தில் பிரதமர் நரேந்திர மோடி மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். அப்போது இரண்டு நிமிடங்கள் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து குடியரசு நாள் அணிவகுப்பு நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டார். நமது அரசியல் அமைப்பை மதித்து பொறுப்புணர்வு மற்றும் உறுதியுடன் நாட்டின் கௌரவத்தை நிலைநிறுத்துவோம் என ஐஜேகே நிறுவனர் டாக்டர் பாரிவேந்தர் குடியரசு நாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஐஜேகே நிறுவனர் டாக்டர் பாரிவேந்தர் வெளியிட்டுள்ள குடியரசு நாள் வாழ்த்து செய்தியில் இந்திய குடியரசு மீள்தன்மை, ஜனநாயக வலிமை மற்றும் நாகரிக பெருமையின் சின்னம் என தெரிவித்துள்ளார். இந்த குடியரசு நாளில் நமது அரசியல் அமைப்பை மதித்து பொறுப்புணர்வு மற்றும் உறுதியுடன் நாட்டின் கௌரவத்தை நிலைநிறுத்துவோம், வந்தே மாதரம் என டாக்டர் பாரிவேந்தர் குடியரசு நாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்திய அரசியலமைப்பு உருவாவதற்கு உன்னத பங்களிப்பு செய்த விடுதலை போராட்ட வீரர்கள், சட்டம் இயற்றிய மேதைகள் யாவரையும் நன்றியுடன் இத்தருணத்தில் நினைவு கூற கடமைப்பட்டுள்ளோம் என ஐஜேகே தலைவர் டாக்டர் ரவி பச்சமுத்து குடியரசு நாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
I J K தலைவர் டாக்டர் ரவி பச்சமுத்து வெளியிட்டுள்ள குடியரசு நாள் வாழ்த்துச் செய்தியில், உலக அரங்கில் நமது தாயகத்தை ஜனநாயக நாடாக முன்னிறுத்திய இந்தியாவின் இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேல், தேச தந்தை காந்தியடிகள், சட்ட மாமேதை அம்பேத்கர் போன்ற எண்ணற்ற அறிஞர்களின் அறிவாற்றலால் உருவான இந்திய குடியரசு சட்டம் பல நாடுகளுக்கு முன்மாதிரியாக இன்றளவும் போற்றப்பட்டு வருவதே ஒவ்வொரு இந்தியரின் பெருமையாகும் என தெரிவித்துள்ளார். இன்று நாம் சுவாசிக்கும் விடுதலை காற்றை நமக்கு பெற்றுத்தந்த தேச தலைவர்களின் தியாகங்களை என்றென்றும் போற்றுவதோடு எழுபத்தி ஏழாவது குடியரசு நாளை கொண்டாட உள்ள இந்த தருணத்தில் இந்திய அரசியலமைப்பு உருவாவதற்கு உன்னத பங்களிப்பு செய்த விடுதலை போராட்ட வீரர்கள், சட்டம் இயற்றிய மேதைகள் யாவரையும் நன்றியுடன் நினைவு கூற கடமைப்பட்டுள்ளோம் என டாக்டர் ரவி பச்சமுத்து தெரிவித்துள்ளார். இந்தியாவின் மிகப்பெரிய பலமான ஜனநாயகத்தை கொண்டு தேசத்தை வளர்ச்சி பாதையில் முன்னெடுத்து செல்வதற்கான பணிகளில் ஈடுபடுவதோடு நம்முடைய ஒருங்கிணைந்த ஆற்றல் அனைத்தையும் நமது நாட்டின் வளர்ச்சிக்காக முழுமையாக அர்ப்பணித்திட இந்நன்னாளில் உறுதியேற்போம் என கூறி உலகெங்கும் உள்ள அனைத்து இந்திய உறவுகளுக்கும் தனது குடியரசு நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக டாக்டர் ரவி பச்சமுத்து தெரிவித்துள்ளார்.
இன்று ஆளுநரின் தேநீர் விருந்தில் I J K நிறுவனர் டாக்டர் பாரிவேந்தர் கலந்து கொண்டார். நாட்டின் எழுபத்தி ஏழாவது குடியரசு நாளான இன்று அமைச்சர்கள், அரசியல் கட்சித் தலைவர்கள் மற்றும் முதன்மை அரசு அலுவலர்களுக்கு தமிழ்நாடு ஆளுநர் சார்பில் தேநீர் விருந்து அளிப்பது வழக்கம். அந்த வகையில் இன்று சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையான மக்கள் பவனில் தேநீர் விருந்து நடைபெற்றது. ஆளுநர் ஆர் என் ரவி அளித்த தேநீர் விருந்தில் இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் டாக்டர் பாரிவேந்தர் கலந்து கொண்டார். இவர்களுடன் அதிமுக, பாஜக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளை சேர்ந்த முக்கிய தலைவர்களும் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் தமிழ்நாடு ஆளுநர் குடியரசு தின வாழ்த்து தெரிவித்து கலந்துரையாடினார். பாஜக ஆளும் மாநிலங்களில் பெண்களுக்கு ஏற்படும் அவலங்களை பற்றி எல்லாம் பேசாத பிரதமர் தமிழ்நாட்டை பற்றி பேசிவிட்டு சென்றிருக்கிறார் என கடிந்துரைத்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், இந்திய மாநிலங்களிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடுதான் என மறுபடி கொடுத்துள்ளார்.
உள்ளாட்சியில மகளிர் அதிகாரமிக்கவர்களாக வர வேண்டும் என்று ஐம்பது விழுக்காடு ஒதுக்கீடு வழங்கி இருக்கிறோம். ஜெயிச்ச பெண்கள்ல எழுபது விழுக்காட்டுக்கு மேற்பட்டவர்கள் சுய உதவிக்குழு மகளிர் தான். அதுல எனக்கு உள்ளபடியே மகிழ்ச்சி. இப்படி பெண்ணுரிமைக்கான ஆட்சியா, பெண்கள் கேட்காமலேயே அவங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுகிற ஆட்சி தான் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்ற ஒரு அபாண்டமான பொய்ய சொல்லிட்டு போயிருக்காரு. பெண்களான நீங்க சொல்லுங்க, தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா?
தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா? எப்படி கூச்சம் இல்லாமல் போய் போய் பேசுறார் பாருங்க. நாட்டில் இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு? பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல குறிப்பா பாஜகவினரால் பெண்கள் படும் தொல்லைகள்னு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தமிழ்நாட்டு மேல அவதூறு பரப்ப பிளைட்ல வந்துட்டு போயிருக்கார். மாண்புமிகு பிரதமர் அவர்களை, ஆயிரக்கணக்கான பெண்கள் கூடியிருக்கக்கூடிய இந்த மாநாட்டு மேடையிலே நின்று கொண்டு நான் தலை நிமிர்ந்து சொல்லுகிறேன், இந்திய மாநிலங்களிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் எங்க தமிழ்நாடு தான். அடிச்சு சொல்றேன். மாண்புமிகு பிரதமர் அவர்களை, மணிப்பூரை மறந்துட்டீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மே மாதம் எரிய தொடங்கின மணிப்பூர்ல இதுவரைக்கும் அரசு கணக்குப்படி பாத்தீங்கன்னா இருநூற்றி அறுபது பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஒருவர் இருவர் அல்ல, இருநூற்றி அறுபது பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இத்தனைக்கு ஒன்றியத்தை ஆள்றது, மணிப்பூரை ஆண்டது பாஜக தான். ஆனா அவங்க டபுள் இன்ஜின் ஓட்டின டப்பா இன்ஜின் மணிப்பூர் மக்களை ஏன் காப்பாத்தல?
திராவிட மாடல் பாகம் இரண்டுக்கு மக்கள் தயாராகிவிட்டனர் என திமுக மகளிர் அணி மாநாட்டில் பேசிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாக நடைபெறும் முதல் நான்கு இடங்களில் உள்ள மாநிலங்களை பாஜக தான் ஆட்சி செய்துகிறது என கடிந்துரைத்துள்ளார்.
இந்தியாவிலேயே பெண்களுக்கு எதிரமா எதிரான குற்றங்கள் அதிகமா நடக்கிற மாநிலங்கள் எதுன்னு எடுத்து பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், மத்திய பிரதேசம். இந்த நாலு மாநிலங்களையும் ஆட்சி செய்து கொண்டிருப்பது பாஜக அரசு. பெண்களுக்கு இவ்வளவு கொடுமைகளை செஞ்சுட்டு தமிழ்நாட்டுக்கு வந்து பெண்கள்கிட்ட வந்து ஓட்டு கேட்கறது வெட்கமா இல்லையா திரு மோடி அவர்கள் உங்களை பார்த்து தமிழ்நாட்டு பெண்கள் கேட்கிறாங்க. இப்படிப்பட்ட பாசிஸ்டுகள் தமிழ்நாட்டுக்குள்ள வந்தாங்கன்னா மகளிருக்கும் பாதுகாப்பு இருக்காது, நம்முடைய மாநிலத்துக்கும் பாதுகாப்பு இருக்காது. நம்முடைய திராவிட மாடல் பார்ட் டூ, அதற்கு மக்கள் ரெடி ஆயிட்டாங்க. நம்முடைய முதலமைச்சர் தலைவர்கள் சொன்னது போல நாம தான் மீண்டும் வெல்வோம், நாம தான் மீண்டும் வருவோம்.
மொழிப்போர் தியாகிகளின் உயிரை பறித்த காங்கிரசுடன் கைகோர்த்து கொண்டு மொழிப்போர் தியாகிகளுக்கு திமுக வணக்கம் செலுத்துவதை அவர்களது ஆன்மா மன்னிக்காது என கூறியுள்ள தமிழிசை சவுந்தரராஜன், அரசியலில் அனுபவம் இல்லாத விஜய் நேரடியாக அரசியலுக்கு வந்தால் வெற்றி பெற முடியாது என கடிந்துரைத்துள்ளார்.
பாரதிய ஜனதா கட்சி அந்தந்த மாநிலங்கள் எல்லாம் இப்பதான் ஆள ஆரம்பித்திருக்கிறது. இதற்கு முன்னால அந்த மாநிலங்களை அதிக நாட்கள் காங்கிரஸ் தான் ஆண்டது. ஆக எல்லா மாநிலங்களிலும் உள்ள மொழியை நசுக்கியது காங்கிரஸ். அந்த காங்கிரஸோடு கூட்டணி வைத்துக் கொண்டு எப்படி நீங்கள் மொழி போரை பற்றி பேசுவீர்கள் என்பதுதான் எனது கேள்வி. உதயநிதிட்ட நான் கேட்கிறேன், இந்த மாநிலங்களை எல்லாம் அதிக நாட்கள் ஆண்டது யாரு? காங்கிரஸ். தம்பி விஜய்க்கு வந்து கொஞ்சம் அனுபவம் இன்னும் போதாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அவர் பேசுவதனால தேசிய ஜனநாயக கூட்டணி குறைந்து விட போவதில்லை. தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும். இன்று உண்மையிலேயே போட்டி என்பது திமுக கூட்டணிக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் தான். அதனால இன்று அவர் என்ன சொல்றாரு, கூடுதல் சக்தி வந்தால் அதோடு, இல்லை என்றால் தனி சக்தியாக அப்படின்றாரு. இப்ப கூடுதல் சக்தியா அவரோட வருவதற்கு கூட பல பேர் தயாராக இல்லை. ஏனென்றால் அனுபவம் இல்லை அரசியலில் என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும்.
சுயமரியாதை முக்கியம் என உணர்ந்து வைத்திலிங்கம் திமுகவில் இணைந்துள்ளதாக தெரிவித்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், வருகிற தேர்தலில் மக்களின் பேராதரவோடு வெற்றி பெற்று திராவிட மாடல் ஆட்சியை மீண்டும் அமைப்போம் என தெரிவித்துள்ளார்.
நான் வைத்திலிங்கம் அவர்களை பல நேரங்களில் பார்த்தது உண்டு. மறைந்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள், அதைத் தொடர்ந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், அவர்களுடைய தலைமையில் நம்முடைய வைத்திலிங்கம் அவர்கள் பணியாற்றுகிற நேரத்தில் அவர்களுக்கு விசுவாசமாக இருந்து சிறப்பாக சுறுசுறுப்பாக எல்லாரையும் கவரக்கூடிய வகையில் கவர்ந்து அவர் பணியாற்றிய அந்த காட்சியை நாம் பார்த்தது உண்டு. ஆனால் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு, அம்மையார் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுக கட்சி என்பது உடைந்து அது சின்ன பின்னமாகி இருந்த நிலையில அப்பொழுது அவர் சட்டமன்றத்தில் வந்து அமர்ந்திருக்கிற அந்த காட்சியை நான் பார்ப்பேன். அவர் முகத்தில் ஒரு சோர்வு இருந்து கொண்டே இருக்கும். எதையோ பறி கொடுத்தது போல உட்கார்ந்திருப்பார். ஏதோ வேண்டா வெறுப்போடு சில கேள்விகளை கேட்பார். வேண்டா வெறுப்போடு அமர்ந்திருக்கக்கூடிய காட்சியை நான் பல நேரங்களில் சட்டமன்றத்தில் பார்த்தது உண்டு. ஆக என்ன அது என்பதை இப்பொழுதுதான் உணர்ந்து கொண்டேன். சுயமரியாதையோடு நாம் இருக்க முடியலையே, சுயமரியாதையோடு நாம் பணியாற்ற முடியல என்ற ஏக்கம் அவருடைய உள்ளத்தில் இருந்திருக்கிறது. என்ன, அவர் கொஞ்சம் லேட்டாக வந்து சேர்ந்திருக்கிறார். லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்டாக பணியாற்ற போகிறார். அதுதான் நமக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியை தந்து கொண்டிருக்கிறது. ஆக தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. அப்படி நெருங்கக்கூடிய தேர்தலிலே மிகப்பெரிய வெற்றியை நாம் பெறப்போகிறோம் என்பதில் யாருக்கும் எல்லளவும் சந்தேகம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
காங்கிரஸ் தலைவர்களை தொடர்ந்து கொச்சைப்படுத்தி வரும் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் முதலில் நாட்டின் வரலாற்றை படிக்க வேண்டும் என கூறியுள்ள செல்வ பெருந்தகை, சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் வரலாற்றை வீடுதோறும் எடுத்து செல்ல இருப்பதாக தெரிவித்துள்ளார்.
காங்கிரஸ் பேரியக்க தலைவர்களை இன்று கொச்சைப்படுத்தும் விதமாக பாஜக அரசு தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. இந்த வரலாற்றை முதலில் பாஜக தலைவர்கள் படிக்க வேண்டும், பிரதமர் மோடி படிக்க வேண்டும், அமைச்சர்கள் படிக்க வேண்டும். இந்த நாடு எளிதாக சுதந்திரம் அடையவில்லை. எந்தவித ஆயுதமும் இல்லாமல் அகிம்சை வழியில் மகாத்மா காந்தியடிகள் இந்த தேசத்துக்கு விடுதலை வாங்கி தந்தார். அவருடைய யாத்திரை, அவருடைய போராட்டம், அவருடைய அணுகுமுறை பிரிட்டிஷ்காரர்களை கலங்கடித்தது. இதையெல்லாம் தெரியாத பாஜகவும் பாஜக தலைவர்களும் மோடி அரசும் வரலாறு தெரியாமல் வரலாற்று திருப்புகளை செய்து வருகிறார்கள். இந்த குடியரசு தினத்தில் நாம் சபதம் ஏற்போம். இருபத்தி ஆறு தேர்தலில் காங்கிரஸ் பேரியக்கம் ஒரு தீர்மானிக்கிற சக்தியாக இந்த தேர்தலில் இருக்கும். காங்கிரஸ் பேரியக்கத்துடைய வரலாறை நாங்கள் வீடுதோறும் எடுத்துச் செல்வோம்.
புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெற்ற குடியரசு நாள் விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தேசிய கொடியை ஏற்றி வைத்து அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். புதுச்சேரியில் நடைபெற்ற குடியரசு நாள் கொண்டாட்டத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள், சட்டப்பேரவை உறுப்பினர்கள், தலைமை செயலாளர் உள்ளிட்ட உயர் அலுவலர்கள், அரசு துறை அலுவலர்கள் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் காவல் பதக்கம், நடுவண் உள்துறை அமைச்சரின் காவல் பதக்கம் உள்ளிட்ட பல்வேறு பதக்கங்கள் காவல்துறையினருக்கு வழங்கப்பட்டன. மேலும் கல்வித்துறையில் சிறந்து விளங்கிய அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு முதலமைச்சரின் சுழற்கேடயங்கள் மற்றும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. குடியரசு நாளை ஒட்டி கடற்கரை சாலை முழுவதும் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் அலங்கார ஊர்திகள் ஊர்வலமும் மாணவிகளின் கண்கவர் நடன நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. ஆளுநர் மாளிகை தேநீர் விருந்தை தமிழ்நாடு அரசு புறக்கணித்துள்ளது.
ஒவ்வொரு ஆண்டும் குடியரசு நாளை ஒட்டி சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் தேநீர் விருந்து அளிக்கப்படுவது வழக்கம். இதில் முதலமைச்சர், அமைச்சர்கள், அரசியல் கட்சித் தலைவர்கள், நாடாளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினர்கள், நீதிபதிகள், மூத்த ஐ ஏ எஸ், I P S அலுவலர்கள் என பல்வேறு துறைகளைச் சேர்ந்த ஆளுமைகள் பங்கேற்பார்கள். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான குடியரசு நாள் விழா தேநீர் விருந்தில் கலந்து கொள்ள ஆளுநர் தரப்பில் இருந்து அரசியல் கட்சியினர் பலருக்கு அழைப்பிதழ்கள் அனுப்பப்பட்டன. இந்த நிலையில் ஆளுநர் அளிக்கும் தேநீர் விருந்தை புறக்கணிப்பதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. அதேபோல ஆளுநர் அளிக்கும் விருந்தில் அமைச்சர்கள் யாரும் பங்கேற்க மாட்டார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசுக்கு எதிராக ஆளுநர் செயல்படுவதை கண்டித்து தேநீர் விருந்தை புறக்கணிப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே காங்கிரஸ், விசிக, இடதுசாரி, மதிமுக, கம்யூனிஸ்ட் ஆகிய கட்சிகள் ஆளுநரின் தேநீர் விருந்தை புறக்கணிப்பதாக அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
கல்வியில் சிறந்த தமிழ்நாட்டை சீரழிந்த தமிழ்நாடாக மாற்றி வரும் திமுக அரசுக்கு வருகிற தேர்தலில் தக்க பாடம் புகட்டப்படும் என நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார்.
பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் வருடாந்திர தேர்வு அட்டவணையில் காலி பணியிடங்களின் எண்ணிக்கையை கூட குறிப்பிடாமல் கண் துடைப்புக்காக ஒரு அறிக்கையை திமுக அரசு வெளியிட்டிருப்பது அதிர்ச்சியளிப்பதாக தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டுக்கு முன்னர் பணியில் இணைந்த ஆசிரியர்களுக்கு சிறப்பு தகுதி தேர்வு நடத்தவில்லை, இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம ஊதியம் வழங்குவதில்லை, பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்வதில்லை என நான்கரை ஆண்டுகளாக ஆசிரியர்கள் நலனை வதைத்த திமுக அரசு ஆட்சி முடியும் தருவாயில் ஒரு படி மேலே சென்று தேர்வு அட்டவணையை வெளியிடுவதிலேயே மெத்தனமாக செயல்பட்டுள்ளது என நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். கல்வித்துறையின் அச்சாணியான ஆசிரிய பணியிடங்களை நிரப்புவதில் அக்கறையில்லாமல் செயல்பட்டு கல்வியில் சிறந்த தமிழ்நாட்டை சீரழிந்த தமிழ்நாடாக மாற்றி வரும் திமுக அரசுக்கு வருகிற தேர்தலில் தக்க பாடம் புகட்டப்படும் என நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகத்துக்கு வாக்களிக்க அயல் நாடுகளில் வசிக்கும் மூன்று லட்சம் தமிழர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகை தர உள்ளதாக அக்கட்சியின் மாநில நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார்.
ஒரு தூய்மையான ஆட்சியை தமிழகத்தில் தருவதற்கு ஊழலற்ற ஆட்சியை தருவேன் என்று முழக்கமிட்டிருக்கிறார். அதை ஏற்றுத்தான் இந்தியாவிலே தமிழ்நாட்டிலிருந்து பல நாடுகளில் இருக்கின்றவர்கள் ஏறத்தாழ மூன்று லட்சம் பேர்கள் எப்போது தேர்தல் வரப்போகிறது என்பதற்காக அவர்கள் அந்த தேர்தல் நாளை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தேர்தல் நாள் அறிவித்தவுடனேயே மூன்று லட்சம் பேர் தமிழ்நாட்டில் இருக்கின்றவர்கள், பல்வேறு மேலை நாடுகளில் இருக்கின்றவர்கள் இங்கே வருகை தந்து வாக்களிக்க இருக்கிறார்கள். இது உலக வரலாற்றில் நம்முடைய தலைவர் ஒருவருக்கு மட்டும்தான் அந்த புகழ் இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ்நாட்டுக்கு நடுவண் அரசு பல லட்சம் கோடி நிதியை நடுவண் அரசு கொடுத்துள்ளதாக பிரதமர் மோடி கூறியதை திமுக அரசால் மறுக்க முடியவில்லை என தெரிவித்துள்ள அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு, நடிகர் விஜயை வைத்து படம் எடுத்த பலர் தற்போது தெருவில் நிற்பதாக கடிந்துரைத்துள்ளார்.
பதினோரு லட்சம் கோடி ரூபாய் நான் கொடுத்திருக்கேன் தமிழகத்துக்குன்னு சொன்னார். அதுக்கு பதில் சொல்றாரா முதலமைச்சர்? சொல்ல முடிஞ்சதா? ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி கொடுக்கல, மூவாயிரம் மூவாயிரம் கோடி கொடுக்கல. இதெல்லாம் வான வேடிக்கை மாதிரி தான் ஒவ்வொரு நடிகரும் மேலே ஜொலிக்கும். ஜொலிக்கிறதுனால அது நிரந்தர வெளிச்சம் கிடைக்குமா?
இத்துடன் வேந்தரின் ஒரு நாள் ஒரு பொழுது இரவு செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் இரவு பத்து மணிக்கு வேந்தரின் கண்ணுறங்கும் வேளை இரவு செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.